கலந்து கொண்டு மனிதநேயத்தோடு பகவானின் அருள் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்கள் அத்தனை பேருக்கும், தாய்மார்கள் உள்ளிட்ட சிறியோர் பெரியோர் ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் காஞ்சி கிழக்கு மாவட்டத்தினுடைய சார்பாகவும் ஆலந்தூர் நகரத்தினுடைய சார்பாகவும் வெகு விமர்சையாக கண்ணனின் லீலைகளில் ஒன்றான உரியடி திருவிழாவை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்ற எதுகுலத்து சிங்கங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சமூகத்திலே மனிதர்கள் மாத்திரம் அல்லாமல் இந்த பூமி பிரளயமாக உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை அனைத்து ஜீவராசிகளும் இன்புற்று வாழ்வதற்கு இறைவன் கண்ண பரமாத்மா அவர்கள் வகுத்து கொடுத்திருக்கின்ற அந்த வழியிலே அறநெறியிலே தர்மத்தோடு கூடிய அனைத்து செயல்களையும் செய்வதற்கு நாமெல்லாம் ஒன்று கூடி வெற்றிகரமான சிந்தனையோடு நல்லோர்கள் நாடால நல்ல சிந்தனை பெற்றவர்கள் மக்கள் சேவை செய்ய நல்லதொரு வாய்ப்பினை பெற்று தந்திருக்கின்ற பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் கோகுல மக்கள் கட்சியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை வணக்கத்தையும் மீண்டும் ஒரு முறை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். ஆன்றோர் பெருமக்களே, பெரியோர்களே, நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் இன்று வரை மிகப்பெரிய அளவிலே பிற்படுத்தப்பட்ட சமுதாயமாக கருதக்கூடிய இந்த சமுதாய மக்கள் இடஒதுக்கீடில தமிழகத்திலே மிக பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த மக்களுக்கு ஒரு அங்கீகாரம் பெற்று தருவதற்கும் நம்முடைய பிள்ளைகள் கல்வியில் முன்னேறி ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் போன்ற பதவிகளை பெறுவதற்கு நாமெல்லாம் அயராது பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் இதில் உங்களை எல்லாம் இணைத்துக் கொண்டு ஒப்பற்ற சிந்தனையோடு குமரி முதல் கிருஷ்ணகிரி வரை நீக்கமர நிறைந்திருக்கின்ற மாபெரும் சமுதாய மக்களோடு ஒன்று கூடி கோகுல மக்கள் கட்சி என்கின்ற மாபெரும் இயக்கம் தமிழகத்தை அறுபத்தி எட்டு மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டு இந்த அறுபத்தி எட்டு மாவட்ட அமைப்பாளர்கள் இன்று சுறுசுறுப்பாக நான்காண்டு காலமாக மிகப்பெரிய சாதனைகளை செய்து கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் உறுப்பினர்களை சேர்த்திருக்கின்ற ஒரு மாபெரும் இயக்கம் தான் கோகுல மக்கள் கட்சி என்பதை நாம் இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆன்றோர் பெருமக்களே, நூற்றி எண்பத்தி மூணு தொகுதிகள் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கின்ற மாபெரும் சக்தியாக உருவெடுத்திருக்கின்ற கோகுல மக்கள் கட்சி இளைஞர்கள், அரசியல் பொய் பித்தலாட்டம் பேச தெரியாதவர்கள், காலிலே செருப்பில்லை, தலையிலே எண்ணெய் இல்லை, போடுகின்ற சட்டையிலே பொத்தான் இல்லை என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு பாதுகாப்பு வழங்குகின்ற வகையில்தான் கோகுல மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாம் தமிழகம் முழுவதும் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதனுடைய தாக்கம் என்னவென்று கேட்டால், ஒடுக்கப்பட்டிருக்கின்ற பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, நசுக்கப்பட்ட மக்களுக்கு, அரசியல் அனாதையாக்கப்பட்ட மக்களுக்கு அரசியல் அங்கீகாரம் பெற்றுத் தருவதற்காகவும் தமிழகத்தை ஆளுகின்ற ஆண்டு கொண்டிருந்த இயக்கங்களுக்கு இந்த மக்களையும் திரும்பி பார்த்து ஒரு பிரதிநிதித்துவம் பங்களிப்பும் வழங்க வேண்டும் என்ற சூழ்நிலை உருவாக்குவதற்காகவும் ஏற்படுத்தப்பட்ட இயக்கம்தான் தமிழகத்தில் கோகுல மக்கள் கட்சி என்பதை நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள். இந்த வகையில் இந்த கட்சிக்கு நீங்கள் எல்லாம் பாடுபட்டு நீங்கள் எல்லாம் ஆதரவு தெரிவித்து இந்த நிலையிலே தமிழகம் முழுவதும் பறைசாற்றிக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி, இறைவன் கண்ணனுடைய மகாபாரதத்திலே அதர்மம் தலைக்கின்ற போதெல்லாம் நான் எழுந்துருவேன் என்று நமக்கெல்லாம் உறுதுணையாக குரல் கொடுத்து நம்மோடு இரவும் பகலாமா அயராது நம்மோடு துணை வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கண்ண பரமாத்மாவுடைய லீலைகளில் ஒன்றான கிருஷ்ண ஜெயந்தி விழாவிலே உரியடியும் வழுக்கு மரம் ஏறுதலும் பல்வேறு யுத்தங்களிலே மனித நேயத்தோடு அனைவரும் அன அரவணைத்து வாழ்கின்ற ஒரு ஆற்றலை கற்றுக் கொடுத்து சென்றிருக்கின்ற மகாபாரதத்திலே தர்மத்தை மாத்திரம் நிலைநாட்டுவதற்கு அவன் அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் நேர்மையை தவிர வேறு எதுவாக இருந்தாலும் எதிர்த்து அதை அழித்தே தீர்வன் என்கின்ற ஒரு உற்சாகமான இன்பத்தோடு நம்மை வழிநடத்தி நமக்கெல்லாம் மகாபாரத கீதையை தந்த அந்த பகவானுடைய அருளால் அனைவரும் இன்புற்று வரும் தேர்தலில் கோகுல மக்கள் கட்சியுடைய பங்களிப்பு புல்லாங்குழல் சின்னத்தில் நாம் இந்த மக்களுக்கு உரிய பாதுகாப்பை பெற்று தருவோம் என்று கண்ணன் வாயிலாக உங்களிடத்தில் பதிவிட்டு இங்கே இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்த ஆலந்தூர் யாதவ பெருங்குடி மக்கள் அத்தனை பேருக்கும், குறிப்பாக மாவட்ட செயலர் ராஜேந்திரன் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.